மனிதருள் புனிதர் புனித Milsiyadis. புனித Milsiyadis ஆப்பிரிக்காவை தனது தாயகமாக கொண்டவர் என்பதை தவிர இவரின் பிறப்பு குறித்த எந்த தகவலும் நமக்கு இல்லை. திருத்தந்தை யூசோபியஸ் பேரரசர் மாக்செந்தியூஸ் என்பவனால் சிசிலிக்கு நாடு கடத்தப்பட்டார். அதன் பிறகு இரண்டு ஆண்டுகள் கழித்து புதிய திருத்தந்தைக்கான தேர்வு நடைபெற்றது. அத்தேர்வில் Milsiyadis முன்னூற்றி பதினோரு ஜூலை இரண்டு அன்று திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மெல்கியாதீஸ் என்றும் இவரது பெயரை குறிப்பிடுவது உண்டு. இவரது ஆட்சி காலத்தில் பேரரசன் மாக்செந்தியூஸ் ஆட்சி செலுத்தினான். முன்னூற்றி பனிரெண்டாம் ஆண்டு பேரரசர் கான்ஸ்டன்டைன் மாக்செந்தியூஸ் உடன் போரிட்டபோது தாம் வெற்றி பெற வேண்டும் என்று கடவுளிடம் மன்றாடினார். அதன் அடையாளமாக வானில் சிலுவை அடையாளம் தோன்றியது. கான்ஸ்டன்டைன் போரில் வெற்றி பெற்றார். அதன் நினைவாக கிறிஸ்தவர்களின் அடையாளமான சிலுவை ரோமையின் அடையாள சின்னமாக இருக்கவும் போர் வீரர்களின் கவசங்களில் பொறிக்கப்பட வேண்டும் என்றும் அறிவித்தார். மறைக்கலகம் ஏற்பட்ட காலத்தில் பறிக்கப்பட்ட ஆலயங்கள் மற்றும் திருச்சபை சொத்துக்களை ஆளுநரை சந்தித்து மீட்டு கொள்ளுமாறு பேரரசர் கான்ஸ்டன்டைன் திருத்தந்தைக்கு ஒரு கடிதம் எழுதினார். அதன்படி ரோமை திருத்தொண்டர்களான ஸ்ட்ராதோ மற்றும் காசியானுஸ் இருவரையும் திருத்தந்தை அனுப்பினார். இவர்கள் இருவரும் ஆளுநரை சந்தித்து திருச்சபையின் சொத்துக்களை திரும்ப பெற்றார்கள். தமது லாத்ரன் அரண்மனையை கான்ஸ்டன்டைன் திருச்சபைக்கு அளித்தார். இது திருத்தந்தையின் தங்கும் இடமாகவும் அனைத்து ஆலயங்களின் தலைமை பேராலயமாகவும் விளங்கியது. சிசிலியில் இருந்த தமக்கு முன் ஆட்சி செய்த திருத்தந்தையின் உடலை ரோமைக்கு கொண்டு வந்து புனித கலிஸ்டஸ் சுரங்க கல்லறையில் அடக்கம் செய்தார். Milsiyadis. தோணந்திய தப்பறையினர் அருங்கொடைகள் நிறைவேற்றும் குரு விசுவாசமுடையவராகவும் தூய்மை உடையவராகவும் இல்லையெனில் அவர் அளிக்கும் அருள்கொடைகள் பயனற்றவை. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் பாவிகள் திருச்சபையின் உறுப்பினர்கள் இல்லை என்று போதித்து வந்தார்கள். இந்த தப்பறையை பின்பற்றிய சிலர் முன்னூற்றி பதிமூன்றில் பேரரசர் கான்ஸ்டன்டைனை சந்தித்து கார்த்தேஜில் திருப்பொழிவு செய்யப்பட்டுள்ள காசிலியன் மற்றும் மஜோரினுஸ் என்னும் இரண்டு ஆயர்களால் யாருடைய திருப்பொழிவு செல்லத்தக்கது என்ற சிக்கல் குறித்து விவாதிக்க கால் பகுதியிலிருந்தும் ஆயர் பிரதிநிதிகளை சேர்க்குமாறு வேண்டுகோள் வைத்தார்கள். திருத்தந்தைக்கு பேரரசர் கடிதம் எழுதினார். அதன்படி அக்டோபர் இரண்டு முன்னூற்றி பதிமூன்றில் கால் மற்றும் இத்தாலியை சேர்ந்த பதினெட்டு ஆயர்களுடன் கூட்டம் ஆரம்பமானது. திருத்தந்தை மில்சியாடிஸ் தலைவராக இருந்தார். தோணந்திய தப்பறை போதனை குறித்து மூன்று நாட்கள் தீவிரமாக விவாதித்த பிறகு காசிலியன் பெற்ற திருப்பொழிவே செல்லத்தக்கது என்று முடிவு எட்டப்பட்டது. சிறந்த நிர்வாகியாக, சூழல் அறிந்து செயல்படக்கூடியவராக திகழ்ந்த திருத்தந்தை மில்சியாடிஸ் முன்னூற்றி பதினான்கு ஜனவரி பத்தாம் நாள் இறந்தார். திறன் முழுமையும் பயன்படுத்தி கொடுக்கப்பட்ட பொறுப்பை நிறைவேற்றுகின்றவர்கள் வாழ்வில் உயரடைவர். புனித மில்சியாடிஸே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.